பரிபூர்ண பஞ்சாமிர்த வண்ணம். பஞ்சாமிர்த வண்ணம் அப்படிங்கிறது பாம்பன் சுவாமிகளால் இயற்றப்பட்ட பாடல். இது மற்ற பாடல்களை விட ஒரு சிறப்பு என்ன அப்படின்னாக்கா, 5 பொருட்கள் பஞ்சாமிர்தத்தினால சுவாமிக்கு நம்ம எப்படி அபிஷேகம் பண்ணுவோமோ அது மாதிரி பாடல் வழியா பஞ்சாமிர்த வண்ணம் அப்படிங்கிற பாடல் தொகுப்புல 5 விருத்தங்கள். 5 விருத்தத்துல பால், தேன், தயிர், நெய் மற்றும் சர்க்கரை, இந்த ஐந்தையும் சேர்த்து நம்ம பஞ்சாமிர்த வண்ணமா பாடல் வழியா படைக்கிறதாக ஒரு நம்பிக்கை. இது என்ன, இதுல ஒரு முக்கியமான நிகழ்வை நான் இங்க குறிப்பிடணும். பஞ்சாமிர்த வண்ணத்தை வந்து எங்கெல்லாம் பாடுறோமோ அங்கெல்லாம் முருகப்பெருமான் பிரத்யக்ஷமாக வந்து உட்கார்ந்து அதை கேட்பார் அப்படிங்கிறது முருகப்பெருமானுடைய வாயிலிருந்தே வந்த நாமா, வாயிலிருந்தே வந்த சொற்கள். இதற்கு ஒரு சின்ன நிகழ்வு. பஞ்சாமிர்த வண்ணத்தை 2 அந்தணர்கள் திருச்செந்தூர்ல உட்கார்ந்து பாராயணம் பண்ணியிருக்காங்க. கூடவே ஒரு மூதாட்டி பஞ்சாமிர்த வண்ணத்தை அதை ரொம்ப அழகா இருக்கே அப்படின்னு உட்கார்ந்து கேட்டிருக்காங்க. இது ஒரு நாள் 2 நாள் கண்டினியூஸா அதுக்கப்புறமா அவங்க கேட்கவே அதுக்கப்புறம் பிடிச்சி போய் அவங்களோடய உட்காந்து அந்த மூதாட்டியும் சேர்ந்து பஞ்சாமிர்த வண்ணத்தை பாராயணம் பண்ணிக்கொண்டே இருந்திருக்காங்க. ஒரு நாள் அதை கவனிக்கிறாங்க, தூணுக்கு பக்கத்துல யாரோ நின்று அதை கவனிச்சுட்டு இருக்கிற மாதிரி ஒரு சிந்தனை. திரும்பி பார்த்தோன்னே ஒரு அழகான இளைஞர். மறுநாளும் அவர் வந்து கவனிக்கிறார். அதே போல இந்த மூதாட்டி அதை பாக்குறாங்க. இது கண்டினியூஸா நடக்கவே ஒரு நாள் நீ யாரப்பா இங்க வா அப்படின்னு கேட்டோடனே விறுவிறுன்னு நடந்து போயிடுறாரு அந்த இளைஞர். கொஞ்ச தூரம் போன உடனே காணாம ஆயிடுறார். மறுபடியும் அடுத்த நாள் வந்த உடனே நீ யாருன்னு கேக்குறாங்க, பதில் இல்லை. பின்னாடியே தொடர்ந்து போறாங்க. போன போது அவர் சொல்றார், அந்த இளைஞர் சொல்றார், பஞ்சாமிர்த வண்ணம் பாடுற இடத்துல எல்லாம் நான் வருவேன், இந்த பாடல் ரொம்ப அழகா இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிக்கும், இது நீங்க இன்னும் கொஞ்சம் இசையோட சேர்ந்து பாடினா இன்னும் அழகா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிட்டு சொல்றார். இந்த மூதாட்டி கேக்குறாங்க, நீங்க யாரு அப்படின்னு. அதுக்கு நான் போனதுக்கு அப்புறம் உங்களுக்கு புரியும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து மறைஞ்சிடுறார். அவர் போனதுக்கு அப்புறம் தான் அந்த மூதாட்டிக்கு அந்த உணர்வு வருது, வந்த இளைஞர் முருகப்பெருமானே அப்படின்னு. இது ஒரு நெகிழ்வான நிகழ்வு. திருச்செந்தூர்லயே நடந்தது. திருச்செந்தூரில் சமீப காலத்துல நடந்த ஒரு நிகழ்வு. ஸோ இத பஞ்சாமிர்த வண்ணம் பாராயணம் பண்ண முடியல, இது கொஞ்சம் கடினமான பாடல். என்னன்னாக்கா கொஞ்சம் டங் ட்விஸ்டர்ஸ் எல்லாம் இருக்கும், thirupugazh போலவே இதுவும் இருக்கும். அது பாராயணம் பண்ண முடியல அப்படின்னாலும் ஒரு தடவையானும் வீட்டுல நம்ம இதை வந்து யூடியூப்லேயோ அல்லது வேற ஏதாவது இதுலேயோ ரெக்கார்டிங் இதுலேயோ போட்டு வச்சோம்னா ரொம்ப சிறப்பு. வீட்டில் ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ஸ் இருக்கும். அட் the same time நமக்கு சீக்கிரமா பதியும் மனசுல. நல்லது, பாராயணத்துக்கு போகலாம். ஓம் ஸ்ரீ குமரகுருதாச குருப்யோ நமக. அருணகிரிநாத சுவாமிக்கே ஜெய். பால். இலங்கு நங்கலை விரிஞ்சனோடு அனந்தனும் சதமகன் சதா வியன்கொள் தம்பியர்களும் புனாடு உறைந்த புங்கவர்களும் கெடா என்றும் கொன்றையணிந்தோனார் தந்தன்றின்றிரளும் சேயாமெந்தன் சொந்தமினும் தீதே தெந்தன் கங்கணி கண்டோயா வேந்தவன் படைவேல் வலி சேர்ந்த தின்புயமே ஏய்ந்த கண்டகர்கார் தொடை மூஞ்சி கந்தரமோடு எலும்புருந்தலைகளும் துணிந்திட அடர்ந்த சண்டைகள் தொடர்ந்து பேயெனும் குணுங்குகணினங்களுண்டரன் முகம் புறம் செய்யமெனும் சொலே களமிசை எழுமாறே. துலங்கு மஞ்சிரையலங்கவே விளங்க வந்த ஓசிகண்டியே துணிந்திருந்துயர்கரண் கண்மா வரங்கள் மிஞ்சிய விரும்பு கூர் துன்றும் தண்டமுடம்பீர்வார் கொண்டண்டங்களிலின்றூடே சுண்டும் புங்கமழிந்தேலாதஞ்சும் பண்ட சுரம் சூதே சூழ்ந்தெழும் பொழுதே கரம் வாங்கியொண்டினிவே தூண்டி நின்றவனே கிளையோங்க நின்றுளமா துவம் துவம் படவகிர்ந்து வென்றதி பலம் பொருந்திய நிரஞ்சனா சுகம் கொழுந்தவர் வணங்குமிங்கித முகந்த சுந்தர அலங்கிருதா அரிபிரமருமேயோ. அலைந்து சந்ததமறிந்திடாது எழுந்த செந்தழலுடம்பினா அடங்கி அங்கமும் இறைஞ்சியே புகழ்ந்தவன்றுமை மொழிந்தவா அங்கிங்கென்பதெல்லாம் தரும் தேவா என்றோ தோன்றி நிறைந்தோனே அண்டம் தொண்டர் வரும் தாமே இன்பம் தந்தருளும் தாளா ஆம்பி தந்திடுமா மணி பூண்ட வந்தளையா ஆண்டவன் குமரா எனையாண்ட செல்ஜரணா அலந்த இந்துளவலங்களும் கடி செறிந்த சந்தன சுகந்தமே அணிந்து கொன்றவர் நலம் பொருந்திட வளர்ந்த பந்தென எனும் பெணாள் தளையணை மணவாளா குலுங்கிரண்டு முகையும் தளால் உருண்ட கொந்தள ஒழுங்கும் வேல் குரங்குமம்பகமதும் சிவாய் அதும் சமைந்துள மடந்தை மார் கொஞ்சும் புன்றொழிலும் காலோர் உஞ்சண்டஞ்செயலும் சூடே கொண்டங்கம் படரும் சீநோய் அண்டம் தந்தம் விழும் பாழ்நோய் கூன் செய்யும் பிணிகால் கரம் வீங்கலுங்களும் வாய் கூம்பணங்குகநோய் துயர் சார்ந்த புன்கணுமே உயின் கொளும் கடல் வளைந்து இங்கெனை அடைந்திடும்படி எனும் செய்யேல் குவிந்து நெஞ்சமும் அணைந்து நின்பதம் நினைந்திடும்படி மனம் செய்யேர் திருவருள் முருகோனே. தயிர் கடித்துணரொன்றிய முகிற்றுளரும் குளிர் கலைப்பிறை என்றிடு நுதற்றின கந்திகள் காசுமையாழில மாமகனே அளந்த இந்துவை முனிந்து நன்கது கடந்து விஞ்சிய முகம் சிளந்தொளிர் காலையிலார் விழி மாமருகா விரை செரியணி மார்பா கனத்துயர் குன்றையும் இணைத்துள கும்பகலசத்தையும் மிஞ்சிய தனத்திசை மங்கை காதலனார் முகநாடமுதே கமழ்ந்த குங்கும நருந்த முந்திமிர்கரும்பெனும் சொலை இயம்பு குஞ்சரி காவலனே குகனே பரனே அமரர்கள் தொழுபாதா உடுக்கிடையின் பிணி அடுக்குடையும் கனையுரை புயர் மஞ்சுரு பதக்கமொடும் பதகோவிய நூபுற மோதிர உயர்ந்த தண்டொடைகளும் கரங்களில் உரும்ப சுந்தொடிகளும் குயங்களிரோரெழிவாருடு நாசியிலே மினுமணி நகையோடே. உலப்பரிலம்பக மினுக்கிய செந்திரு உருப்பணியும் பல தரித்தடற் பைந்தினை யோவலிலாவரனே செய்யுமா ரொழுங்குறும் புனமிருந்து மஞ்சுள முறைந்து கிஞ்சுக நரும் சொலென்றிடு போலமதே இடு காலவர்மா மகளினும் ஒருமானா. மடக்கொடி முன்றலை விருப்புடன் வந்ததி வனத்துறை குன்றவர் உருப்பொடு நின்றிள மானினியே கனியே இனி நீ வருந்தும் எந்தனை அணைந்து சந்தத மனம் குளிர்ந்திட இணங்கி வந்தருளாய் மயிலே குயிலே எழிலே மடவன நினதேரா. மடிக்கொரு வந்தனம் மடிக்கொரு வந்தனம் வளைக்கொரு வந்தனம் விழிக்கொரு வந்தனம் வாவெனுமோர் மொழியே சொலு நீ மனங்கிளர்ந்தனலுடம்பிலங்கிடு மதங்கி இன்றுள மகிழ்ந்திடும் படிமான் மகளே இணையாள் நிதியே எனுமொழி பல நூறே. படித்த வடந்தைகள் பிடித்து முனம் சொன படிக்கும் அனந்தருள் அளித்த அனந்த கிருபாகரனே வரனே அரணே படர்ந்த செந்தமிழ் நிதம் சொலில் பொடு பதங்குரங்குகளுளந்தெளிந்தருள் பாவகியே சிகியூரிரையே திருமலி சமரூரா. பவக்கடல் என்பது கடக்கவும் நின் துணை பலித்திடவும் பிழை செருத்திடவும் கவி பாடவுமே நடமாடவுமே படர்ந்த தண்டையை நிதம் செய்யும்படி பணிந்த என்றனை நினைந்து வந்தருளாய் பாவலனே இணையாள் சிவனே வளரகி முருகோனே. நெய். வஞ்சம் சூழ் தோன்றும் பேர் துன்பம் சங்கடம் அண்டும் பேர் மங்கும் பேய் நம்பும் பேர் துஞ்சும் புன்சொல் வழங்கும் பேர் மான் பெணார் பெணார்த்த மாலினார் மதியது கெட்டுத் திரிபவதித்து பெனமுது துய்க்கச் சுழல்பவர் உச்சித்தே மனமுயிருக்கச் சிதைக்குமே நுகர்தின துக்க குணத்தினோர் வசையரு துட்டச் சினத்தினோர் மடிசொலமெத்தச் சுருக்குளோர் வலியேறிய கூறமுளோர் உதவார் நடுவேதுமிலாரீகார் களவோர் மனமலரடியினை விடுபவர் தமையினை நணுகிடையனை விடுவது சரியிலையே தொண்டர்கள் பதி சேராய்.
விஞ்சுங்கார் நஞ்சந்தால் உண்டுந் திங்கள நிந்துங்கால் வெண்பம் போ தொன் செந்தாள் கொண்டஞ்சஞ்சபுதைந்தும் பூண் மீன் பதாக்கையோன்மை மேயுமாய் விழிய விழித்து கடுக விரித்து கரியயுரித்து தனிமைசை சுற்றிக்கோள் விளைவரு சுத்தி சிறப்பினால் பிணைமழு சத்தி கரத்தினால் விஜய உடுக்கை பிடித்துளார் புறமெதெரிக்கச் சிரித்துளார் விதி மாதவனார் அறியா வடிவோர் ஒரு பாதிபனாய் ஒளிர்வாய் சுசினேன் விடைதனில் இவர் பவர் பண பணமணிபவர் கணைக்கடல் ஒளி தட நடைமிடுபவர் சேய் என்றுள குருநாதா. தஞ்சம் சே சொந்தஞ்சால் அஞ்சம் பங்கைய மஞ்சங்காள் தந்தந்தா தந்தந்தா தந்தந்தந்தந்தந்தா தாம் ததி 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 ததிமிதி தத்தி திரிகிட தத்த திரிகிட தத்தத்தையன நடிக்கச் சூழ் தனி நடன கிருத்தியத்தினால் மகிடனை வெட்டிச் சிதைத்துனாள் தடமிகு முட்கக்கயத்தினால் சுரதனுபக்க பகுத்துளாள் சமி கூவிளமோடருகாரணிவாள் ஒரு கோடுடையான் அணையாய் வருவாள் சதுமறைகளும் வழிபட வளர்ப்பவன் மலை மகள் என்னும் ஒரு பெயருடையவர் சுதனே அண்டர்கள் தொழுதேவா. பிஞ்சம் சூழ் மஞ்சும் சேயஞ்சும் தங்கள் பதங்கங்கூர் பின்பம் போல் அங்குஞ்சாரும் கண்கங்களில் அங்குஞ்சீர் ரோங்கவேயுலாவு கால்வினோர் பிரமுனுடெட்டு குலகிரிதிக்கு கரியொடு தொத்தி படவர உட்கப்பார் பிளிர நடத்தி கழித்தவா கிரிகட வெட்கி துளைத்தவா பிரிககமெத்த கரித்தவா தமியனை நச்சிச் சுழித்தவா பிணமாமுணமே அருள்வாய் அருள்வாய் துணியாவையு நீ கடியாய் கடியாய் பிசியொடு பல பிழை பொறு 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 சததமும் முறைவடி திருவடி தரவா என் களி முருகோனே. சர்க்கரை. மாதமும் தினம் வாரமும் திதியோகமும் பல நாட்களும் படர் மாதிரந்திரி கோள்களும் கழல் பேணும் அன்பர்கள் பாநலம் தரவச்சலமது செய்யும் அருட்குணா சிறந்த விற்பனரக கணா மற்புராசுரரை ஒழித்தவா அனந்த சித்துரு எடுத்தவா மாலயன் சுரர் கோணுமும் பெறலாரும் வந்தனமே புரிந்திடுவானவன் சுடர்வேலவன் குரு ஞான கந்த பிரானெனும்படி மத்தகமிசை முடி தரித்தவா குளிந்த கத்திகை பறித்தவா மட்டருமிகலையில் பிடித்தவா சிவந்த அக்கினி நுதற்கணா சிவகுரு எனுநாதா நாத இங்கித வேதமும் பல்புராணமும் கலையாகமங்களும் நாதனுந்தனி வாயில் வந்தனவே எனும் துணி பேயறிந்த பின் நச்சுவதிவனது கணித்தையோ செறிந்த ஷட்பகை கெடுத்துமே நட்புடையருளமிழ் துணில் சதா சிறந்த துத்தியை அளிக்குமே நாளுமின் புயத்தேனினும் சுவையும் விண்டலமே வரும் சுரநாடி உண்டிடு போஜனந்தனிலேயும் விஞ்சிடு மே கரும்பொடு நட்டமிழுப்படமுவர்க்குமே விளைந்த சர்க்கரை கசக்குமே நச்சுசி முற்றிய பயர் தொடே கலந்த புத்தமுதி நீக்குமோ அதை இனி அருளாயோ. பூதலம் தனிலேயும் நன்குடை மீதலந்தனிலேயும் வண்டர் பூமலர்ந்த உனாத அம்பதநேயமென்பது வேதிநந்திகள் பொற்புரு மழகது கொடுக்குமே உயர்ந்த மெய் பெயர் புணர்த்துமே பொய்த்திட வினைகளை அறுக்குமே மிகுந்த சித்திகள் பெருக்குமே பூரணம் தருமே நிறம் வெழிலாதனம் தருமே. அணிந்திடு பூடனந்தருமே இகந்தனில் வாழ்வதும் தருமே உடம்போடு பொற்கரு புகழினை அளிக்குமே பிறந்து செத்திட தொலைக்குமே புத்தியில் அறிவினை விளக்குமே நிறைந்த முக்தியும் இசைக்குமே இதை நிதமுதவாயோ. சீதளம் சொறி கோதில் பங்கயமே மலர்ந்திடு பாவி தங்கிய சீரடர்ந்த விராவினன் குடியேரகம்பர பூதரம் சிவசித்தரு முனிவரும் வசித்த சோ லயும் திரை கடலடி கும்வாய் செற்கணமுலவிடு பொறுபெலாம் மிகுந்தளித்தருள இயற்கையா தேனுரைந்திடு கானகம் தனில் மாநிலஞ்சுதையாலிருஞ்சர சேருடம்புதழாட வந்த சந்நியாச சுந்தர ரூபம்பர சிப்பர வெளிதனின் அடிக்குமா அகண்ட தத்துவ பரத்துவா செப்பரும் ரகசிய நிலை குளே விளங்கு தற்பர திரித்துவா திருவளர் முருகோனே.
தேனி. சூலதர நாராட ஓதி மகளாட நனி தொழுபூத கணமாட அரியாட அயனோடு தூய கலை மாதாட மானளினியாட உயர் சுரரோடு சுரலோக பதியாட எலியேறு சூகை முகனாராட மூரி முகநாட ஒரு தொடஞாழி மிசையூறு மழவாட வசுவீர சூலி பதிதானாட நீல நமநாட நிறை சுசினார விரையாட வலிசானிருதியாட அரிஹர மகனோடே. காலிலியுமேயாட வாணிதிய நாட மிகு கனஞாழ மகளாட வரவேணி சசிதேவி காம மதவேளாட மாமிரதியாட பவிக்கதிராட மதியாட மணிநாக வர சோகை கானு முனிவோராட மானரமினாட விரு கழலாட அழகாய தளையாட மணிமாசில் காண மயிலானாட ஞான அயிலாட ஒளிர்கரவாழ மதுவாட வெறி சூல மழுவாட வயிரமலிருளோடே. கோல அரைஞானாட நூன் மருமமாட விரை கொழு நீபவணியாட உடையாட அடநீடு கோழி அயராதாட வாகுவணியாட மிளிர் குழையாட வளையாட உபயாறு கரமேசில் கோகனத மாறாரோடாறு விழியாட மலர் குழகாய இதழாட ஒளிராறு சிரமோடு சூறு கலை நாவாட மூர ஒலியாட வலர் குவடேடு புயமாட மிடராட மடியாட அகன்முது புறமோடே. நாலுமறையேயாட வேணுதகளாட வியனலியாத எழிலாட அழியாத குணமாட நாகரிகமே மேவு வேடர் மகளாட வருநயவானை மகளாட முசுபான முகநாட நாரத மகாநாட ஓசை முனியாட வீரநவ வீர புதராட ஒரு காவடிய நாட ஞான அடியாராட மாணவர்களாட இதை நவிராசனுடனாட இது வேளை அணிவாகுள் அருணரி முருகோனே. பஞ்சாமிர்தவண்ணம் முற்றும். முருகாச்சரணம். நன்றி ஐயா.
சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.